அனைவருக்கும் வணக்கம். பகவத்கீதை, கீதைகளுக்கெல்லாம் கீதையாக பகவத்கீதை விளங்கிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய இந்திய இலக்கிய வரலாற்றில் கீதை என்னும் பின்னோட்டை கொண்டு 60க்கும் மேற்பட்ட கீதைகள் இருக்கின்றன. இந்த 60க்கும் மேற்பட்ட கீதைகளில் பகவத்கீதை எப்படி சிறந்து விளங்குகின்றது, இந்த கீதைகளுக்கெல்லாம் கீதையாக எப்படி பெயர் பெற்றிருக்கின்றது என்பதை இந்த பதிவு உங்களுக்கு எடுத்துக்காட்ட இருக்கின்றது. நம் முன்னோர்களுடைய அறிவு கருவூலமாக, அவருடைய ஆளுமையின் வெளிப்பாடாக நமக்கு காட்சி தருவதுதான் பகவத்கீதை. அறிவின் அரசனாக விளங்கிய பகவான் மகாவிஷ்ணுவின் கண்ணபிரானின் மிகச் செம்மாந்த சிந்தனைகள் இந்த பகவத்கீதையில் மிளர்கின்றன. இவை ஒரு ஆன்மாவை விழிப்படையச் செய்கின்றது, அவர்களுக்குள் மகிழ்ச்சியை வரச் செய்கின்றது, தைரியத்தை விதைக்கின்றது. அந்த அடிப்படையில் பகவத்கீதை ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு மிகவும் தேவையானதாக, அடிப்படையானதாக, பயன் தரக்கூடியதாக விளங்குகின்றது. இந்த பகவத்கீதை மொத்தத்தில் ஒரு மனிதன் அறத்தோடு வாழ வேண்டும், அறத்தை நிலைநாட்டி வாழ வேண்டும், அறத்தை அடுத்த வரக்கூடிய சந்ததியினருக்கும் கொடுத்து செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதலை, ஒரு மன அமைப்பை இந்த நூல் ஏற்படுத்துகின்றது. பல்வேறு வாழ்வியல் சஞ்சலங்களில் சிக்கி துவண்டிருக்கக்கூடிய மனதை 18 அத்தியாயங்களில் ஊக்குவித்து சிறந்த செயல்களில் ஈடுபடச் செய்வதுதான் இந்த நூலினுடைய நோக்கம். அர்ஜுனன் தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், குருபிரான், முன்னோர், மூத்தோர் இவர்களையெல்லாம் கண்டு ஐயோ இவர்களை நான் எப்படி எதிர்கொள்வேன் என்று துவண்டு நின்றபோது அவர்களெல்லாம் அறத்திற்கு எதிராக நிற்கிறார்கள். நீ அறத்தை நிலைநாட்ட வேண்டுமேயானால் இந்த கட்டுகளிலிருந்தெல்லாம் நீ விலகி வெளிவர வேண்டும். அப்போதுதான் நீ அறத்தை நிலைநாட்ட வேண்டும். உனக்கு உன் சொந்தமும் உன் நண்பனும் உன் முன்னோர்களும் முக்கியமல்ல, அறம் ஒன்றே என்றும் நிலையானது. எனவே அறம்தான் முக்கியம், எனவே நீ செயல்படு என்று பகவான் கண்ணபிரான் அர்ஜுனனை வழிபடுத்துகின்றார். அந்த பகவான் கண்ணபிரான் அருளிய அந்த தத்துவங்களுடைய தொகுப்பு தான் பகவத்கீதை. இந்த சிறப்பால் தான் இந்த நூல் கீதைகளுக்கெல்லாம் கீதையாக விளங்குகின்றது.
இந்த நூல் ஒப்பும் உயர்வும் இல்லாத ஒரு நூல். பகவத்கீதை என்றால் கடவுளின் பாடல்கள் என்று பொருள். பாண்டவர்கள் கௌரவர்களுக்கிடையேயான அரசு உரிமைக்காகவும் அறத்தை நிலைநாட்டுவதற்காகவும் ஒரு போர் இவர்களுக்கிடையே நடைபெறுகின்றது. அந்த போர்க்களத்தில் கண்ணபிரான் அர்ஜுனனுக்கு வழங்கிய தத்துவங்கள் தான் இந்த பகவத்கீதை. உலகியலிலும் மெய்யியலிலும் ஒரு சேர ஒருவர் வெற்றி பெற விரும்பினால் பகவத்கீதையை ஆழ்ந்து கற்க வேண்டும். இந்த நூல் உலகியலாகவும் மெய்யியலாகவும் நம்மை வெற்றி பெறச் செய்ய துணை செய்யும். இந்த பகவத்கீதை கிருஷ்ணர் அருளியதாக 620 ஸ்லோகங்களும், அர்ஜுனன் கேட்ட கேள்விகளாக 57 ஸ்லோகங்களும், சஞ்சயன் சொல்வதாக 67 ஸ்லோகங்களும், திருதராஷ்டிரன் சொல்வதாக ஒரு ஸ்லோகமும், மொத்தமாக 18 அத்தியாயங்களை கொண்டு இந்த நூல் விளங்குகின்றது. இது 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஷட்கம் என்று அதை சொல்லுகின்றார்கள். முதல் பகுதி 1-6 வரை உயிர் தத்துவம், கர்மயோகம், சுயமுயற்சி ஆகியவற்றை இந்த பகுதி விளக்குகின்றது. இரண்டாம் பகுதி 7 முதல் 12 அத்தியாயம் வரை ஈஸ்வர தத்துவம், பக்தி யோகம், ஈஸ்வர அனுகிரகம் என்கின்ற 3 நிலைகளை இந்த 6 அத்தியாயங்களும் விளக்குகின்றன. 13 முதல் 18 வரை இருக்கக்கூடிய மூன்றாவது பகுதி ஜீவ ஈஸ்வர ஐக்கியம், ஞான யோகம், நற்பண்புகள் ஆகியவற்றை குறித்து நமக்கு விளக்குகின்றது. இந்த 3 பெரும்பகுதிகள் தான் 18 அத்தியாயங்களாக விரிந்து பகவான் கிருஷ்ணனின் அருள் அமுதமாக நம்முடைய செவிகளுக்கு இன்பம் பயக்கின்றது. இந்த பகவத்கீதை பற்றி நாம் முழுவதுமாக அறிந்து கொள்வதற்கு முன்பாக அதனுடைய பிழிவு என்ன என்பதை ஒரு சில நிமிடங்கள் காணலாம். பற்றுகளை அகற்ற வேண்டும். புலனடக்கம் என்கின்ற யோக சாதனையை செய்து கொண்டே இருக்க வேண்டும். பலனில் பற்றற்று செயலில் தொடர்ந்து ஈடுபட வேண்டும். பரம்பொருளிடம் சுயநலமில்லாமல் சரணாகதி அடைய வேண்டும். மெய்ப்பொருளையே புகலிடமாக கொள்ள வேண்டும். யாரையும் எதற்காகவும் எப்போதும் வெறுக்காமல் இருக்க வேண்டும். சமநோக்கு உள்ள ஒரு பிரம்ம உணர்வோடு நாம் வாழ வேண்டும் என்கின்ற தத்துவங்களை அடிப்படையாக கொண்டுதான் பகவத்கீதை நமக்கு அருளப்பெற்றுள்ளது. இந்த இப்போது நான் படிக்கக்கூடிய இந்த சொற்றொடர், இந்த ஒரு பத்தி என்பது நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய முறை கேட்டிருக்கலாம். ஏனென்று கேட்டால் பகவத்கீதையின் உயிர் நாடியாக விளங்கக்கூடியதுதான் இப்போது நான் படிக்க இருக்கின்ற ஒரு செய்தி.
எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எதை இழந்தாய் அதை நீ இழப்பதற்கு, நீ எதற்காக அழுகிறாய்? நீ எதை கொண்டு வந்தாய் அதை இழப்பதற்கு, எதை நீ படைத்தாய் அது வீணாவதற்கு, எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது, எதை நீ கொடுத்தாயோ அது இங்கிருந்தே கொடுக்கப்பட்டது. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருவர் உடையது, மற்றொரு நாள் அது வேறொருவர் உடையது. இதுவே உலக நியதியும் படைப்பின் சாரமும் ஆகும். இதுதான் பகவத்கீதையின் ஒட்டுமொத்த பிழிவு. இந்த ஒட்டுமொத்த உலக தத்துவத்தின் பிழிவாக விளங்கக்கூடிய இந்த விஷயங்களை நாம் மனதில் இருத்தினால் மேலான வாழ்வை, மேன்மையான வாழ்வை நம்மால் வாழ முடியும். அறம்தான் அனைத்திற்கும் அடிப்படை என்கின்ற மிகப்பெரிய ஒரு மனித விழுமியத்தை, செம்மாந்த விஷயத்தை இந்த நூல் நமக்கு புலப்படுத்துகின்றது. தத்துவம், கர்மம், யோகம் என்கின்ற மூன்று விஷயங்களை மிக விரிவாக அறத்தை அடிப்படையாக கொண்டு இந்த நூல் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இந்த நூல் பகவத்கீதை. பகவத், பகவான் இந்த இரண்டு சொற்களும் இந்த வேர்ச்சொற்களை பார்த்தோமேயானால் இந்த சொல் நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் உயிர் நாடியாக விளங்கக்கூடிய திருக்குறளின் முதல் குறளிலே இருக்கிறது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பகவத் அப்படின்னா நமக்கும் மேலான, பகவன் மேலானவன் என்கின்ற பொருளில், இறைவன் என்கின்ற பொருளில் இது நமக்கு பொருளை தருகின்றது. எனவே தமிழ் இலக்கியத்தில் முதலாக விளங்கக்கூடிய மேன்மையான ஒரு நூலாக விளங்கக்கூடிய அந்த திருக்குறளில் முதல் குறளிலேயே இந்த பகவன் என்கின்ற சொல் இருப்பதனால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஏறக்குறைய 5000-லிருந்து 7000 ஆண்டுகளுக்கு முன்பாக கிருஷ்ண பகவான் வாழ்ந்ததாகவும் அவர் அந்த வாழ்ந்த காலத்தில் நமக்கு பகவத்கீதை அருளியதாகவும் நமக்கு வரலாறுகள் குறிப்பிடுகின்றன. அப்படி 6000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த கண்ணபிரான் அருளிய பகவத்கீதை என்கின்ற அந்த இலக்கியம், அந்த தத்துவ நூல் நம்முடைய மிக முக்கியமான நூலான திருக்குறளின் முதல் குறளிலேயே அந்த பகவத் என்கின்ற அந்த சொல்லும் நம்முடைய தமிழ் மொழியினுடைய தொன்மையையும் சிறப்பையும் நமக்கு உணர்த்துவதாக விளங்குகின்றது. ஞானத்தை அடைய விரும்புபவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்கின்ற படிநிலைகளை பகவத்கீதை நமக்கு அருளுகின்றது. மொத்தம் 20 விஷயங்களை அவங்க எடுத்து சொல்றாங்க பாருங்க. தற்பெருமையின்மை, தன்னிடம் இல்லாத நற்குணங்களை இருப்பது போல் காட்டிக்கொள்ளக்கூடாது, எந்த உயிரினத்தையும் எந்த விதத்திலும் துன்புறுத்தக்கூடாது, சுக துக்கங்களை நாம் இயல்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், மனம், வாக்கு, உடல் முதலியவற்றால் நேர்மை, தூய்மை ஆகியவற்றையே வெளிப்படுத்த வேண்டும், நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் பெரியோர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டும், உள்ளத்தில் உறுதியோடு இருக்க வேண்டும், மனம் மற்றும் ஐம்புலன்களை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், இவ்வுலக இன்பங்களிலிருந்து நாம் தன்னலமற்று விளங்க வேண்டும். அகங்காரம் இல்லாமல் இருக்க வேண்டும். பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் இவற்றை சந்தித்தல் ஆகியவற்றை பற்றி சிந்தித்தல் ஆகியவற்றை செய்ய வேண்டும். மனைவி, மக்கள், வீடு, செல்வம் இவற்றில் தன்னுடையது இவற்றையெல்லாம் தன்னுடையது என்று முழுமையாக நம்புகின்ற அந்த நிலையிலிருந்து நாம் விலக வேண்டும். வேண்டியன வேண்டாதன என்பது இன்றி சமநோக்குடன் அனைத்தையும் நாம் காண வேண்டும். யோகத்தின் மூலம் பிறழாத பக்தியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். தனிமையில் இருந்து தூய்மையை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். உலகியலில் ஈடுபாடுகள் கொண்டவர்களாக இல்லாமல் அதிலிருந்து விலகி இருக்க வேண்டும். அத்தியாத்ம ஞானத்தில் நின்று நிலைத்து நிற்க வேண்டும். தத்துவ ஞான பொருளான பரமாத்மாவையே தியானம் செய்ய வேண்டும். எது அதனில் மாறுபட்டதோ அதுவே அஞ்ஞானம். எனவே என்றும் மாறுபடாமல் இருக்கக்கூடிய மெய்ஞானமாகிய இறைவனே நிரந்தரமானது. எனவே அந்த நிரந்தரமானவற்றில் உன்னுடைய மனதை நாம் செலுத்த வேண்டும் என்கின்ற 20 பேருண்மைகளை இந்த 18 அத்தியாயங்களில் பகவத்கீதை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இந்து சமயத்தில் பகவத்கீதை கீதைகளின் கீதையாக எப்படி விளங்குகின்றது? இந்த கீதை என்கின்ற சொல் ஒரு பிரபலமான ஒரு சொற்றொடர். எனவே இந்த சொற்றொடரை பயன்படுத்தி பல்வேறு கீதைகள் நம்முடைய சம்பிரதாயத்தில், நம்முடைய இலக்கியங்களில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்து சமயத்தில் கீதை என்பது மிக முக்கியமான ஒரு அடிப்படையாக பார்க்கப்படுகிறது. எப்படி கிறிஸ்தவர்களுக்கு பைபிளோ, இஸ்லாமியர்களுக்கு திருக்குரானோ, அதுபோல் இந்து பெருமக்களுக்கு பகவத்கீதை என்பது ஆணிவேரான ஒரு நூலாக இருக்கின்றது. ஜெரால்டு ஜேம்ஸ் என்ற இந்திய தத்துவ அறிவியல் அறிஞர் சொல்லுகின்றார், தத்துவ அறிஞர் சொல்லுகின்றார், ஒரு இந்துவாக இருக்க வேண்டும் என்பதன் முழுமையான உள்ள கிடக்கையை ஏதேனும் ஒரு நூல் நமக்கு குறிப்பிடும் என்றால் அந்த நூல் பகவத்கீதையாகத்தான் இருக்கும் என்று குறிப்பிடுகின்றார். எனவே இந்து மதத்தினுடைய தத்துவத்தையும் அதன் சிறப்பையும் ஒட்டுமொத்தமாக நமக்கு எடுத்து காட்டக்கூடிய ஒரு நூல் இருக்கிறது என்றால் அதுதான் பகவத்கீதை. இந்த பகவத்கீதை முக்குணங்களுடைய தன்மையை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று நம்முடைய தெய்வ புலவர் திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார் அல்லவா? பிறப்பு எல்லா உயிர்க்கும் ஒன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் சிறப்பு ஒவ்வாது. ஏனென்றால் செய்தொழில் வேற்றுமையாக இருப்பதால் ஒவ்வொருவரும் செய்கின்ற செயல் வெவ்வேறாக இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். இந்த தத்துவம் அப்படியே பகவத்கீதையிலையும் இருக்கிறது. ஒருவன் சத்துவ குணம் உள்ளவனாக இருக்கிறானா, அல்லது ரஜோகுணம் உள்ளவனாக இருக்கிறானா, அல்லது தமோ குணம் உள்ளவனாக இருக்கிறானா, அவனவன் கொண்ட குணங்களுக்கு ஏற்ப அவனவனுக்கு பலன் கிடைக்கும் என்று பகவத்கீதை குறிப்பிடுகின்றது. சத்துவ குணத்தினுடைய வரையறையாக பகவத்கீதை குறிப்பிடுகின்றன. பாருங்கள், நல்லனவற்றையே மனதில் செலுத்த வேண்டும், புலனடக்கம் வேண்டும், துன்பத்தை பொறுத்து கொள்ள வேண்டும், விவேகம், வைராகியம், தவம், வாய்மை, கருணை, மகிழ்ச்சி, நம்பிக்கை, பாவத்திலிருந்து விலகியிருத்தல், தன்னில் மகிழ்ந்திருத்தல், தானம் செய்தல், பணிவோடு இருத்தல், எளிமையோடு இருத்தல். இதுதான் சத்துவ குணம் நிறைந்திருப்பவர்களுடைய வெளிப்பாடுகள். இதனுடைய பயன் அறச்செயலை செய்தல், பலனை இறைவனுக்கு அர்ப்பித்தல், தெய்வத்தன்மையை பெறுதல், முக்தி மார்க்கத்தை அடைதல், விழிப்பு நிலையில் இருத்தல், உயர்ந்த உலகை அடைதல். இதுதான் இந்த சத்துவ குணத்தை பெற்றவர்கள் அடையக்கூடிய வழி. அடுத்ததாக ரஜோகுணத்தினுடைய வரையறையை சொல்றாரு பாருங்க. ரஜோகுணம் கொண்டவர்கள் வீரம், தானம், கல்வி, ஆசை, முயற்சி, இருமாப்பு, திமிர், செல்வம், வேற்றுமை எண்ணம், புலனின்பப்பற்று, பகை, பலனில் விருப்பம் இவற்றையெல்லாம் கொண்டிருப்பவர்கள் ரஜோகுணம் கொண்டவர்கள். இதனுடைய பயன் என்னவென்று கேட்டால் உலகியல் இன்பத்தை நுகர்தல், அசுரத்தன்மை அடைதல், செயல் புரிவதிலேயே எப்போதும் விருப்பம், இறப்பிற்கு பின் மனித உடல் ஆகியவற்றை மனிதம் இறப்பை அடைதல். இதுதான் ரஜோகுணத்தினுடைய தன்மைகள். எப்படி பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் என்று வள்ளுவர் சொன்னதை அப்படியே இங்கே பகவத்கீதையிலையும் பார்க்கின்றோம். என்ன குணம் அதற்கேற்ற பலன். நிறைவாக தமோ குணத்தை பற்றி சொல்லுகின்றார். தமோ குணத்தினுடைய தன்மை காமம், கோபம், பேராசை, வெகுளி, யாசித்து பிச்சை எடுத்தல், மயக்கம், பொய் கூறுதல், இம்சை, வெளிவேஷம், கலகம், சோம்பல், வருத்தம், மோகம், கவலை, தாழ்மை, உறக்கம், அச்சம், பிறரை எதிர்பார்த்து நிற்றல், தமக்கும் பிறருக்கும் கேடு தரக்கூடிய செயல்களையே செய்தல், பகட்டாக வாழ்தல். இதுதான் தாமச குணத்தினுடைய தன்மை. இதனால் விளையக்கூடிய என்ன என்று கேட்டால் சோம்பல், ராட்சச குணம், மோகம், துக்க நிலை, மறுபிறவியில் விலங்காக மரம் செடி கொடியாக பிறத்தல் போன்றவை ஏற்படுகின்றன. எனவே மனித செயல்களை நாம் ஒரு நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும். முன்னறிவிப்பை செய்கின்ற ஒரு விஷயமாக இந்த முக்குணங்களும் நமக்கு இருக்கின்றன. எனவே ஒரு செயலை செய்யும் போது அவை வெற்றி அடையும்படியாக செய்ய வேண்டுமேயானால் நாம் செய்யும் செயல்களில் மிக அதிகமான கவனத்தை நாம் செலுத்த வேண்டும். இந்த காரணங்களால் தான் பகவத்கீதை கீதைகளின் கீதையாக விளங்குகின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதற்கு பின் இந்திய இலக்கியங்களில் பகவத்கீதை என்கின்ற அந்த கீதை என்கின்ற பின்னோட்டோடு எத்தனை இலக்கியங்கள் இருக்கின்றன என்கின்ற அதனுடைய பெயரை மட்டும் நான் இப்போது படிக்கின்றேன். ஏறக்குறைய 60 கீதைகள் நம்முடைய இந்திய இலக்கியங்களில் நமக்கு கிடைக்கின்றன. குரு கீதை, அஷ்டவக்கர கீதை, அவதூத கீதை, வேணுகீதை, அனுகீதை, பிரம்மகீதை, ஜனககீதை, ராமகீதை 1, ராமகீதை 2, ரிபுகீதை, சித்தகீதை, புத்திரகீதை, வசிஷ்டகீதை, பாகாகீதை, பிக்ஷுகீதை, கோபிகீதை, அம்சகீதை, ஜீவன்முக்தா கீதை, கபிலகீதை, நகுசகீதை, நாரத கீதை, பாண்டவ கீதை, ரிஷபகீதை, சௌனக கீதை, ஸ்ருதிகீதை, யூகலகீதை, வியாத கீதை, யுதிஷ்டிர கீதை, மோட்சகீதை, ரமணகீதை, ஈஸ்வர கீதை, கணேச கீதை, தேவி கீதை, பராசர கீதை, பிங்கள கீதை, போத்திய கீதை, யமகீதை, வியாக்ஷு கீதை, மன்கி கீதை, வியாச கீதை, விரத கீதை, சிவகீதை, சம்கத கீதை, சூதகீதை, சூரிய கீதை, ஹரித கீதை, விபீஷ்ண கீதை, ஹனுமத் கீதை, அகஸ்திய கீதை, பாரத கீதை, பீஷ்ம கீதை, பிராமண கீதை, ருத்ரகீதை, சனத் சுஜாத கீதை, யோகி கீதை, வல்லப கீதை, விதுர கீதை, வித்யா கீதை, பிராமர கீதை என்று 60 கீதைகள் நம்முடைய இலக்கியங்கள் அந்த வடிவில் படைக்கப்பட்டிருக்கின்றன. ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்பது போன்று, ஒருவர் கேள்வி கேட்க அதில் பதில் சொல்வது போன்று இந்த கீதைகள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 60 கீதைகளும் ஒவ்வொரு விதத்தில் சிறப்பு பெற்றவை. இருந்தாலும் பகவத்கீதை என்கின்ற அந்த கீதை தான் இவர்களுக்கு இந்த கீதைகளுக்கெல்லாம் மணிமுடியாக விளங்குகின்றது என்பதை நிறுவுவதாகத்தான் இந்த பதிவு அமைந்திருக்கின்றது. இந்த பகவத்கீதையின் சிறப்புகளாக நாம் பார்த்தோமேயானால் ஆத்ம தத்துவத்தை பற்றி நமக்கு விளக்குகிறது. இதற்கு முன்னாடி சொன்ன அந்த 60 கீதைகளும் ஏதாவது ஒரு பொருளை மட்டுமே பற்றி கொண்டு அதற்கான விளக்கங்களை அளிக்கும். ஆனால் ஆல் இன் ஒன் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம் அல்லவா, எல்லாம் இருக்கக்கூடிய முழுமை பெற்ற ஒரு பக்தி இலக்கியம் என்று சொன்னால் அது பகவத்கீதை தான். அதற்கான காரணங்களை இப்போது நாம் வரிசைப்பட காண இருக்கின்றோம். ஆத்ம தத்துவத்தை பற்றி விளக்குகிறது, தியானத்தின் செயல்முறைகளை விளக்குகிறது, கர்மம் யோகம் ஆகியவற்றின் வழி இறைவனிடம் நம்மை சேர்க்கிறது, துவைத அத்வைத தத்துவங்களை உணர்த்துகிறது, எது ஞானம் எது அஞ்ஞானம் என்பதற்கு தெளிவான விளக்கங்களை நமக்கு தருகிறது, இல்லற ஞானியாக இருந்து இறைவனை நாம் எப்படி அடைய முடியும், கர்மங்களை செய்வதன் மூலம் எப்படி கடவுளை அடைய முடியும் என்பதை ஸ்ரீமத் பகவத்கீதை நமக்கு காட்டுகிறது. பல வழிபாட்டு நெறிமுறையை போதித்து மனதை விரிவடையச் செய்து அதில் மிக உயர்ந்த விஷயத்தை பற்றி கொள்ள கற்றுத்தருவதுதான் பகவத்கீதை. பிரபஞ்ச தோற்றம் பற்றிய தத்துவங்களை நமக்கு புலப்படுத்துகிறது, சந்நியாசம் பற்றிய புரிதலை நமக்கு ஏற்படுத்துகிறது, முக்குண இயல்புகளையும் அதன் பலன்களையும் நமக்கு கற்பிக்கிறது, இறைவனை சரணடைதல், முக்தி அடைதல் ஆகியவற்றை பற்றிய ஒரு பார்வையை நமக்கு ஏற்படுத்துகிறது. இந்த அடிப்படைகளெல்லாம் பார்த்தால் பகவத்கீதை எல்லா கீதைகளை விடும் சிறப்பான ஒரு கீதையாக இருக்கின்றது. பகவத்கீதை பற்றி நம்முடைய வாரன் ஹேஸ்டிங்ஸ், வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்த ஒரு கவர்னர் ஜெனரல் குறிப்பிடுகின்றார். 1972 முதல் 75 வரை அவர் வங்காள கவர்னராக இருந்தவர். அவர் ஆங்கிலத்தில் பகவத்கீதையை மொழிபெயர்த்த போது அதற்கு ஒரு முன்னுரை எழுதுகின்றார். அந்த முன்னுரையில் நம்முடைய பகவத்கீதையினுடைய பெருமை எப்படி சொல்றார் பாருங்க. இங்கிலாந்து ஒரு காலத்தில் இந்தியாவை இழக்க நேரிட்டாலும் இந்தியாவில் தோன்றிய ஸ்ரீமத் பகவத்கீதையின் கோட்பாடுகளை இங்கிலாந்தின் நடைமுறைக்கு கொண்டு வந்தால் இங்கிலாந்து என்றும் மேன்மையுற்று விளங்கும். பகவத்கீதையில் சொல்லப்பட்ட தத்துவங்களையும் பேருண்மைகளையும் வாழ்வியலாக இங்கிலாந்தில் வாழ்வோர் ஏற்றுக்கொண்டால் இங்கிலாந்து என்றும் நிலை பெற்று வாழும் என்று வாரன் ஹேஸ்டிங்ஸ் என்கின்ற ஆங்கிலேய கவர்னர் பகவத்கீதையினுடைய ஆங்கில நூலினுடைய முன்னுரையில் எடுத்து காட்டுகின்றார். மொத்தத்தில் பகவத்கீதை என்பது முழுவதுமாக அனைத்து சமயங்களும் ஒரு பொருளை பற்றியே நமக்கு எடுத்து காட்டுகின்றது. பேரறிவுதான் மனக்கலக்கத்திலிருந்து நம்மை விடுபடச் செய்யும். அந்த பேரறிவை நமக்கு தருவதில் பகவத்கீதை மிகச் சிறப்பான பணியை நம்முடைய வாழ்வில் செய்கிறது. அனைத்தும் ஏகம்தான். முடிந்த முடிவாக மனித குலத்திற்கு அதன் உண்மையான இயல்பை உணர்த்துவதுதான் ஒரு நூலினுடைய மிக முக்கியமான பங்கு. மனிதன் என்றால் இப்படித்தான் என்கின்ற ஒரு நிலையை அவனுக்கு புரிய வைப்பது ஒரு நூலினுடைய வெற்றி. அந்த வெற்றியை பகவத்கீதை பல ஆயிரம் ஆண்டுகளாக அடைந்து கொண்டே வருகிறது. தொடர்ந்து ஒரு நூல் பல ஆயிரம் ஆண்டுகளாக மக்களுடைய வரவேற்பையும் வாழ்த்தையும் பின்பற்றுதலையும் பெறுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு குறிப்பிட்ட 100 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நூலினுடைய மகத்துவம் குறைந்து கொண்டே வரும். ஆனால் பகவத்கீதை என்கின்ற அந்த உன்னத நூலினுடைய பெருமை ஒவ்வொரு நூற்றாண்டிலும் அடுத்தடுத்த நிலைக்கு வளர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. ஏனென்று கேட்டால் அது எக்காலத்திற்குமான நூல், முக்காலமும் பொருந்தக்கூடிய ஒரு நூல்தான் வாழ்வையும் பின்பற்றுதலையும் பெறுகின்றது. அந்த வகையில் பகவத்கீதை மிக முக்கியமான ஒரு நூலாக விளங்குகின்றது. நிரந்தரமற்ற பற்றுக்களிலிருந்து நம்மை விடுபடச் செய்கின்றது. சுய அறிவை நம்முடைய மனதிலிருந்து தூண்டுகிறது. பரந்த மனத்துடன் உலகில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் நம்முடைய உயிர்தான் என்கின்ற அந்த நினைப்பை நமக்கு பகவத்கீதை ஏற்படுத்துகின்றது. எனவே இப்பேற்பட்ட ஒரு அந்த சிறந்த பகவத்கீதையினுடைய சிந்தனைகளை நாம் எளிதில் புரிந்து கொள்ளும் வண்ணம் ராமானுஜர், மத்துவர், ஆதிசங்கரர், பாரதியார் போன்றோர் மிக எளிமையாக, கண்ணதாசன் உட்பட மிக எளிமையாக பகவத்கீதையினுடைய பெருமைகளை எல்லாம் நமக்கு உரைநடையில் எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். எனவே பகவத்கீதை போன்ற ஞான நூல்களை பயில்வோம், இயற்கை விதியை பின்பற்றுவோம், கடமைகளை மிகச் சரியாக செய்வோம், ஜீவகாருண்யத்துடன் வாழ்ந்து யோக நிலைக்கு முயல்வோம். நாமும் ஒரு கர்ம யோகியாக மாறுவோம். வாழும் வழியறிந்து வாழ்வோம், ஞானம் பெறுவோம். பகவான் ஸ்ரீ விஷ்ணுவனுடைய அருளை முழுவதுமாக பெற்று நிலை பெறுவோம். கீதைகளுக்கெல்லாம் கீதையாக விளங்கக்கூடிய பகவத்கீதையினுடைய பெருமையை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.